என் அன்பு குழந்தையே, இப்போது நீ கலங்கிக் கொண்டுதான் இருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன். ஆனால் இந்த நிலைமை தலைகீழாக மாறப்போகின்றது. இப்பொழுது நீ பயந்து கொண்டிருக்கும் இந்த பிரச்சனை தவிடு பொடியாக மாறப்போகின்றது. காலம் கடந்து விடுமோ என்று பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. காலம் கடந்தாலும் உனக்காக படைக்கப்பட்டது உன்னை தேடி வந்து சேரும். எதற்கும் கலங்காதே. உனதிந்த நிலைமையை தலைகீழாக மாற்ற உன்னை படைத்த எனக்கு ஒரு நொடி போதும். உன்னை கலங்க வைப்பது வாழ்க்கைக்கான பாடங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே. நீ எத்தனையோ பேருக்கு காலத்தின் அருமையை உணர்ந்து உதவி செய்திருக்கின்றாய். எத்தனையோ பேருக்கு ஆறுதலும் தேறுதலும் சொல்லி இருக்கின்றாய். ஆனால் இப்பொழுது நீ கலங்கி நிற்கும் போது உனக்கு உதவி செய்யவோ அல்லது உன்னுடைய மன வலிகளை காது கொடுத்து கேட்பதற்காகவோ ஒரு உண்மையான உறவில்லையே என்பதை நினைத்துத்தான் உன்னுடைய மனதில் ஒரு வருத்தம் குடிகொண்டிருக்கின்றது. ஒன்றை புரிந்து கொள் மகளே, உறவுகளும் நண்பர்களும் உன்னை சூழ்ந்திருக்கும் போது இந்த பெருமாளின் ஆசியை நீ பரிபூரணமாக பெற்றிருக்கிறாய் என்று அர்த்தம். யாருமே இல்லை என்று தனிமையில் நீ வருந்தி உணரும் போது இந்த பெருமாளே உன்னிடம் வந்து நிற்பேன் என்று அர்த்தம். இனி என்றைக்கும் நமக்கு யாரும் இல்லை என்று நீ நினைக்க கூடாது. எப்பொழுதுமே உன்னுடனே உன்னுடைய அப்பா நான் இருக்கும்போது இந்த கவலை உனக்கு வேண்டாம் என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையை வெறுப்பதற்கு உனக்கு 1000 காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கான ஒரே ஒரு காரணம் நாளை அனைத்தும் சரியாகிவிடும் என்பதுதான். அந்த நம்பிக்கையில் ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கு. அந்த ஒரு நம்பிக்கையே அனைத்தையும் நாளை சரியாக்கிவிடும். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் இன்னும் எத்தனை பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை அமைந்தாலும் இப்பொழுது தேர்ந்தெடுத்திருக்கிறாயே இந்த இறை வழியை மட்டும் எப்போதும் கைவிடாதே. செல்லும் பாதை சரியான பாதையாக இருந்தால் வேகமாக சென்றாலும் சரி, மெதுவாக சென்றாலும் சரி, உன்னால் நிச்சயமாக அந்த பாதையில் நீ பயணிக்க வேண்டிய இடத்தை நிச்சயமாக அடைய முடியும். நீ இப்பொழுது சென்று கொண்டிருக்கும் பாதை சரியான பாதை. நீ எப்படி சென்றாலும் உனக்கான வெற்றியை மட்டுமே நீ அடைவாய். எனவே இதன் பிறகும் நான் என்னுடைய லட்சியத்தை அடையவில்லை, என் வாழ்க்கையில் வெற்றி பெறவில்லை, என்னை சுற்றி பிரச்சனைகள் மட்டுமே இருக்கின்றது, எப்பொழுதுதான் நான் நினைத்தது எனக்கு கிடைக்கும், தாமதமாகிக் கொண்டிருக்கின்றதே என்று கவலைப்படுவதை இன்றோடு நிறுத்திக்கொள். தாமதமானாலும் சரியான பாதையில் தானே சென்று கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதும் நான் உன்னிடம் ஒன்றை கூறிக்கொண்டே இருக்கின்றேன். இதுதான் முடிவு என்று நீ ஒருபோதும் முடிவெடுத்து விடாதே.
என்றும் இதுதான் முடிவு என்று அர்த்தமில்லை. ஒவ்வொரு முடிவுமே ஒரு புதிதான விஷயத்திற்கு ஒரு நல்ல தொடக்கமே. எனவே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் முடிந்துவிட்டது, இதுதான் முடிவு என்று ஒருபோதும் முடிவெடுத்து விடாதே. இது உன்னுடைய வாழ்க்கையின் ஆரம்பம், உன்னுடைய வாழ்க்கையின் மகிழ்ச்சிகரமான ஆரம்பம். இந்த நிலைதான் உன்னுடைய வாழ்க்கையில் இறுதியானது என்று ஒரு நிலை இல்லவே இல்லை. எந்த நிலையும் மாறும், எந்த நொடியிலும் மாறும். இதோ இப்பொழுது நீ இருக்கும் நிலையை கண்டுதானே பயந்து கொண்டிருக்கின்றாய். இந்த நிலையும் தலைகீழாக மாறப்போகின்றது. துயரங்கள் நிறைந்த உன்னுடைய வாழ்வில் இனி நான் உன் அருகிலேயே அமர்ந்து கொண்டு உனக்கு வேண்டிய நேரத்தில் உனக்கு பக்கத்துணையாய் இருந்து உன்னை சரியான பாதையில் நான் உன்னுடைய கைகளை பிடித்து உன்னை அழைத்துச் செல்வேன். ஏக்கங்கள் போராட்டங்களையெல்லாம் விடுத்து நீ என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனே இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன்னுடைய மனம் சஞ்சலமடைந்து நீ எங்கேயோ செல்கின்றாய். நானோ உனக்காக இங்கேயே காத்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த பெருமாளின் மேல் உன்னுடைய மனபாரங்களை சமர்ப்பித்து விடு. உன்னுடைய மனம் சற்று சாந்தமடையும். இதுவரை நடந்த அனைத்தையும் நீ பொருட்படுத்தாதே. நடத்தியதும் நானே, நடத்தப் போவதும் நானே. நடப்பவை அனைத்தையும் நன்மையாக மாற்றுவதும் நானே. இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருந்ததும் உன்னை வழிநடத்தி சென்றதும் உன்னை பாதியில் கைவிட்டு விடுவதற்காக அல்ல, உன்னை கைதூக்கி விடுவதற்காகத்தான், உன்னுடைய வாழ்க்கையை கரையேற்றுவதற்காகத்தான். அதை செய்து முடிக்கும் வரை நான் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விலகி விடுவேனா? என்னுடைய பிள்ளையை யார் முன்னிலையிலும் நான் தாழ்ந்து போக விட மாட்டேன். உன்னை வெகு விரைவில் வெற்றி கிரீடத்தால் அலங்கரிக்கப் போகின்றேன். மீண்டும் கூறுகிறேன், இது முடிவல்ல மகளே, இது ஒரு சரியான தொடக்கம். எந்த கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த கெட்ட விஷயத்தில் நிச்சயமாக ஒரு நல்லது இருக்கும். அதுபோல உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில கெட்டவை நடந்திருந்தாலும் அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல செயலுக்கான அடித்தளம் அமையும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ தோல்வியே அடைந்திருந்தாலும் அந்த தோல்வியே உனது வெற்றிக்கான நல்ல தொடக்கமாக அமையும். அதனால் கடந்து முடிந்த எந்த நிகழ்வுகளையும் எந்த தோல்விகளையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. அனைத்தையும் கடந்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேற முயற்சி செய்.
நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, நீ என்னை சாதாரணமாக நினைத்து என்னை தாண்டி போகாதே. நீ எதை எதிர்பார்த்து கொண்டு காத்திருக்கிறாயோ, எதை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறாயோ, அது அனைத்தையும் உன்னிடம் சேர்ப்பதற்காகத்தான் நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதிர்பாராத சில விஷயங்கள் உன்னிடம் வந்து சேரும். பல விஷயங்கள் கிடைக்காமலும் போகும். வேண்டும் போது கிடைக்காததும் எதிர்பார்ப்பது நடக்காமல் போவதும் எல்லாமே இந்த மனித வாழ்வில் கடந்த ஒன்றுதான். வேண்டிய ஒன்று கிடைக்கும் பொழுது சந்தோஷப்படுகின்றாய். வேண்டியது கிடைக்காத பொழுதும் இழப்புகளை சந்திக்கும் பொழுதும் பல பாடங்களையும் அனுபவங்களையும் நீ பெறுகின்றாய். இது எல்லாமே உனக்கு உன் வாழ்க்கையை உணர வைக்கும். உனக்கான வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவதற்கான சோதனைகள்தான் இவை. என் குழந்தையே, இழக்கக்கூடாததை இழந்துவிட்டதாக எண்ணி தவித்துக் கொண்டிருக்கிறாய். கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் அதைவிட பல மடங்கு விஷயத்தை உன் கைகளில் நிரம்ப பெற்றுக் கொள்வாய். நிச்சயமாக அதை நான் உனக்கு கொடுப்பேன். அனைத்துமே உன்னை வந்து சேரும் காலம் வந்துவிட்டது. அனைத்தையும் நீ பெறப்போகும் காலம் வந்துவிட்டதால் தான் என்னை உன் கண்களில் நான் காட்டினேன். நீ எதிர்பார்த்ததை உன் கைகளில் கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்த நான் முடிவெடுத்து விட்டேன். என் குழந்தையே, சோதனை காலத்தை கடந்து வந்த நீ உன் கைகளில் இருந்து உனக்கு பிடித்தமான விஷயங்களை இழந்து நின்ற நீ இப்பொழுது பக்குவம் அடைந்து விட்டாய்தானே? வாழ்க்கையின் அர்த்தமும் அது தரும் வலிகளும் அதை தாங்கும் பக்குவமும் பெற்றுவிட்டாய். இப்பொழுது உனக்கானதை பெற்றுக்கொள்ளும் தகுதியை நீ அடைந்து விட்டாய். குழந்தையே, இக்கட்டான சூழ்நிலையிலும் நேர்மை தவறாமல் உண்மை மாறாமல் இருக்கிறாயா என்றுதான் நான் உன்னை சோதித்தேன். உன் நம்பிக்கையையும் பொறுமையையும் இன்னும் வலிமையானதாக மாற்றிக்கொள். நீ எதிர்பார்த்த விஷயம் கிடைக்காத பொழுது நீ அதை எப்படி ஏற்றுக்கொள்கிறாய் என்றுதான் உனக்கு சோதனை வைத்தேன். அந்த கஷ்டமான சூழ்நிலையிலும் நம்பிக்கை குறையாமல் நீ என்னை நாடி வருகின்றாயா இல்லையா என்றுதான் நான் உன்னை சோதித்தேன். உன்னை நாடி வருபவர்களுக்கு நீ ஏதாவது உதவி செய்கின்றாயா, அந்த எண்ணம் உனக்கு வருகின்றதா என்றுதான் நான் உன்னை சோதித்தேன். இதுவரை நீ ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்காமல் இருந்த கடந்த காலமானது உனக்கு இப்பொழுது மாறப்போகிறது. அனைத்தும் சிறப்பானதாக.